திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்றாம் தேதி நடைபெற்ற குரு பெயர்ச்சி பலன், அதாவது குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி அந்த ராசி பலன்களில் இதுவரை எட்டு ராசிகளுக்குரிய பலன்களை நாம் பார்த்தோம். இப்பொழுது இந்த பகுதியிலே கும்பராசி மற்றும் ரிஷபராசி இந்த ராசிகளுக்கு குரு பெயர்ச்சி பலன் எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் சிறிது ஆய்வு செய்வோம். அதாவது கும்பராசி கும்பராசிக்கு குரு பகவான் மேஷராசியிலிருந்து நான்காவது சாத ராசியான ரிஷபராசிக்கு செல்வது, அதாவது கும்பத்திலிருந்து எண்ணி பார்த்தால் நான்காவது ராசியிலே அவர் செல்கிறார். அப்படி நான்காவது ராசியிலே செல்வது என்பது சென்ற கடந்த ஆண்டு முழுவதும் மேஷராசியிலே உலவிய காலத்தை விட சற்று சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் மூன்றாவது ஸ்தானம் என்பது குருவுக்கு உகந்த, அதாவது குருவுக்கு சில ராசிகளுக்கு அந்த உகந்த ஸ்தானமாக இருக்காது. ஆனாலும் கூட மேஷராசி என்பது நட்பு ராசி தான். இருந்தாலும் மேஷத்திலே குரு அங்கே பயணித்து செல்கின்ற சென்றபோது கும்பத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக சனி பகவான் குருவை பார்த்து கொண்டிருந்தார். இப்பொழுது அந்த பார்வை விலகி இருக்கிறது. சனியின் பார்வையிலிருந்து விலகி ரிஷபராசிக்குள் சென்று விட்டார். இது பொதுவாக எல்லோருக்குமே நல்லது. அதனால் மூன்றாம் இடத்தில் இருந்ததை காட்டிலும் சிறப்பான முறையிலே கும்பராசிக்கு இந்த பலன் இருக்கும். இந்த கும்பராசியில் கும்பராசிக்காரர்களுக்கு குரு பார்வையினால் கன்னிராசியை பார்ப்பது, அதாவது ஐந்தாம் பார்வையாக கன்னிராசியை பார்க்கும் பொழுது கும்பராசிக்கு அது எட்டாவது ஸ்தானமாக வரும். எட்டாவது ஸ்தானம் ஆயுள் ஆரோக்கியத்திற்குரிய ஸ்தானம். நல்ல ஹெல்த் நல்லாயிருக்கும். அடுத்தால அங்கிருந்து நேராக அவர் என்ன செய்கிறார், விருச்சிகத்தை பார்வை செய்கிறார், தொழில் ஸ்தானத்தை, கும்பராசியினுடைய பத்தாவது ஸ்தானத்தை. அதனால் தொழில் உத்தியோகத்தில் சில சிறப்பான மாற்றங்கள் ஏற்படும். அடுத்து பனிரெண்டாவது ராசியை பார்ப்பதனாலே சுப செலவுகள், ஆலய தரிசனங்கள், காசி போன்ற புனித யாத்திரைகளுக்கு செல்வது, இதற்கான வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாக தேடி வரும். அதை பயன்படுத்தி கொண்டால் அந்த புனித ஸ்தலங்களுக்கு சென்று தரிசித்து அதனால் கிடைக்கின்ற நற்பலன்களை பெற முடியும். இப்படி பல்வேறு சிறப்புகளை சென்ற, அதாவது மேஷத்தில் இருப்பதை காட்டிலும் இந்த கும்பத்தில் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ரிஷப குரு நான்காவது ஸ்தான குரு பல்வேறு சிறப்புகளை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனாலும் கூட நாலாவது ஸ்தானம் வந்து அர்த்தாஷ்டம ஸ்தானம் என்று சொல்வார்கள். கொஞ்சம் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும்.
பொதுவாக என்று சொல்லி, அடுத்து ரிஷப ராசிக்குரிய பலன்களை நாம் பார்ப்போம். ரிஷபத்திலே குரு, அதாவது ரிஷப ராசிக்கு வந்திருக்கிறார். அதாவது ஜென்ம குரு என்று சொல்வார்கள். மேஷம் பனிரெண்டாவது ராசி ரிஷபத்திற்கு. ரிஷபத்திலிருந்து எண்ணி பார்த்தால் மேஷம் பனிரெண்டாவது ராசியாக வரும். அந்த பன்னிரெண்டாவது ராசியிலிருந்து ஜென்மத்திற்கு வந்திருக்கிறார். ஜென்ம ராசி, அதாவது ஒன்றாவது ராசி. இந்த ஜென்ம ராசி சீதை வனத்திலே என்று குரு ஜென்மத்திலே சென்றபோது சீதா பிராட்டியாருக்கே அப்படி ஒரு பெரிய சோதனை ஏற்பட்டது என்று சொல்வார்கள். ஏனென்று சொன்னால் ரிஷபராசிக்கு அவர் மிகவும் பகையானவர், எட்டு பதினொன்று கூடியவர். எனவே அவர் பல்வேறு கஷ்டங்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு குரு என்று சொன்னால் அதை மறுக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அவர் ஜென்மத்திலே உலகுகின்ற போது அந்த ராசியை முழுவதும் என்ன செய்வார், ஆக்கிரமிப்பு செய்வார். ஆனாலும் பகை ராசி என்பதனாலே முழுமையான முறையிலே ஆக்கிரமிப்பு செய்ய முடியாவிட்டாலும் பல்வேறு இடைஞ்சல்களை செய்வதற்கு அந்த ஜென்ம குரு ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை அந்த ஜென்ம குருவுக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் எனவே அந்த குரு இந்த காலங்க கட்டங்களில் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளில் அதிகமாக சென்றுவிட்டால் பிரச்சனை பெருசாகிவிடும். அடுத்து கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டும், வீண் தர்க்கங்கள் ஈடுபடக்கூடாது. ஜென்மத்திலிருந்து குரு ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கிறார். இந்த ஜெ இந்த ரிஷபராசிக்கு கன்னி ராசி பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதனாலே முன் செய்த புண்ணியங்களின் காரணமாக பல்வேறு புனித ஸ்தலங்களுக்கு செல்வது, அடுத்து குழந்தைகளுக்கு சில நல்ல முன்னேற்றங்களை காண்பது, இப்படியான சூழ்நிலைகள் இருக்கும். அடுத்து அங்கிருந்து ஏழாவது ராசியை பார்ப்பதனாலே கண பெண்களாக இருந்தால் அவர்களுக்கு கணவன் வழியிலே சில சாதகமான முன்னேற்றங்களை பார்க்க முடியும். அதாவது கணவனாருக்கு சில ப்ரமோஷன், தொழிலிலே முன்னேற்றம் இவைகள் காட்டும். அடுத்து அங்கே ஒன்பதாவது ஸ்தானத்தை பார்ப்பதனாலே சில சொத்து பூமி நிலங்கள் விஷயங்களில் அவர்களுக்கு வாய்ப்புகள், வீடு மனை போன்ற வாய்ப்புகள், வீட்டிலே ஆடம்பரமான சில பொருட்கள் வாங்குவது, இதற்கான சூழ்நிலைகள் நல்ல முறையில் இருக்கும். ஆனாலும் கூட ரிஷபராசிக்கு சனி பகவான் பத்தாவது ஸ்தானத்திலே உலவுவது, அதுவும் சொந்த ராசியிலே உலவுவது மிக சிறப்பு. அதோடு ராகு கேது இவர்களுடைய இவர்கள் சஞ்சாரம் செய்வதும் ரிஷபராசிக்கு சாதகமாக இருப்பதனாலே சமாளிக்கக்கூடிய பல்வேறு சூழ்நிலைகள் ஏற்படும். அதை பயன்படுத்தி பிரச்சனைகளை சமாளித்து வெற்றிகரமாக இவர்கள் கொண்டு போக வேண்டும். கொஞ்சம் நிதானம் பொறுமையுமாக இருந்து கொண்டு காரியங்களை கவனித்து வந்தால் அந்த சனி பேர் சனீஸ்வர பகவான் ராகு கேது இவர்களுடைய சஞ்சாரங்கள் சாதகமாக இருப்பதனாலே இவர்கள் பிரச்சனைகளை சமாளித்து விடலாம். அந்த அளவுக்கு ரிஷப குரு பயிற்சி இவர்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி மீண்டும் இரண்டு மற்ற ராசிகளை அடுத்த பதிவிலே நாம் பார்ப்போம். நன்றி, வணக் நன்றி, வணக்கம்.